லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்தாதான் புரியும்.
எதுக்காக அழுகுறீங்க? பாலா எப்படி நடிச்சிருக்காரு?
காமெடி, ஃபைட்டு, சீட்டு எல்லாம் மாசு, வேற மாதிரி மாசு. என்ன மாசம் இல்லையா? மாசு.
ரொம்ப நல்லா இருக்கு. பாலா சக்திவேல் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் வந்து ரொம்ப கியூட்டா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப எமோஷனலா இருக்கு. இந்த படம் வந்து ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட், எல்லாருமே வந்து பாருங்க. இதை வந்து மிஸ் பண்ணிட்டு ஓடிடில வரணும் அப்படின்னு வெயிட் பண்ண வேணாம். நல்ல படம், மிஸ் பண்ணிட்டு ஃபீல் பண்ண வேணாம். ஒரு எமோஷன், ஒரு லவ், அது எத்தனை வயசு ஆனாலும் லவ் லவ் தான், அதுல மாற்றம் இல்லை. அதுதான் படமா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. பாலா எப்ப எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். பாலா டூ வேக்ஸ் இங்க நிறைய இருக்கு. பாலா என்ன செய்யறாரோ அது இங்க லைன்ஸா நிறைய கொடுத்துருக்காரு. சரி, நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு. எல்லாருமே ஃபேமிலியா பாருங்க. அதான் நமக்கு யாராவது நம்ம கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஒண்ணு செய்யறோம் செய்யல அது உடனே சொல்லிடணும். அதை செய்யறோம் செய்யறோம்னு ரொம்ப நாள் நம்ம காக்க வைக்கக்கூடாது. அது மிகப்பெரிய கொடுமைன்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து. ஆக்சுவலி இது ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி தெரியல, நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. நிறைய ரிஸ்க் எடுத்து நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பரா பண்ணியிருக்காரு. எல்லாம் ட்ரூவா இருக்கு, நல்லா இருக்கு.
லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்தாதான் புரியும்.
எதுக்காக அழுகுறீங்க? பாலா எப்படி நடிச்சிருக்காரு?
இல்ல இல்ல, அது ஃபீல் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க,
மைக்கு கீழே
ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க.
ஃபேமிலி படம், லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் ரொம்ப அழுகுற சீன். எல்லா லேடிஸுமே அழுதுருவாங்க கண்டிப்பா. அமுதவாணன் பாலா ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்ல மூவி, ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நல்ல மூவி வந்துச்சு. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப சூப்பர், எல்லாமே சூப்பர். எல்லாரோட ஆக்டிங்கே சூப்பர். நல்லா ஸ்கோர் பண்ணிருக்காங்க எல்லாருமே. சூப்பரா இருந்தது.
குழந்தைங்க முதற்கொண்டு லைக் பண்றாங்க. யுவன் யுவன் லாஸ்ட்ல சூப்பர். அந்த எமோஷனலுக்கும் அவர் வாய்ஸ்க்கும் அந்த சாங் அவர்
தரமா இருக்கு. ஆனா அவர் பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு வார்த்தையில தரமா இருக்கு படம், சூப்பர். எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்கும் பாலம் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஹெல்ப்பை தாண்டி இது சொல்ல போனா அந்த அளவுக்கு சூப்பரா வந்து அழுதே வந்துட்டு ப்ரோ சொல்றது வார்த்தையில எல்லாமே படத்தை பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், பாலா பாத்தீங்கன்னா அந்த படத்தை பாத்தீங்கன்னா வந்து நடிச்சிருக்காரு. ஆனா அந்த படம் இவ்வளவு சூப்பரா இருக்கு சொல்றது வார்த்தையில. ரசிகர் மக்களே எல்லாமே பாருங்க கண்டிப்பா. பாலா சொல்லே வேணாம், மாற்றம் எப்பயும் சொல்லே வேணாம், பாருங்க.
கிளைமேக்ஸ் வந்து செம்ம பெஸ்ட் கிளைமேக்ஸ். தியேட்டர்ல வந்து ஒரு கொஞ்சம் பேர் அழுது நான் பார்த்துட்டேன்.
எல்லா பாட்டும் நல்லா இருக்கு சார். புரியுது, நல்லா புரியுது.
காந்தி கண்ணாடி அப்படின்ற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஏன் அந்த டைட்டில் அப்படின்றதுக்கு படம் பார்த்தா உங்களுக்கு இல்ல ஃபர்ஸ்ட் படம் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. நம்ம வந்து அவர் கவுண்டர் கொடுக்குற பாலாவை தான் பார்த்துருப்போம். ஒரு
இல்ல ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இருக்கா இல்ல இதுக்கு முன்னாடி
ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரியல, ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. அவருக்குன்ட்டு ஏற்ற மாதிரி ஃபர்ஸ்ட் படத்துக்கு எந்த அளவு ஃபைட் சீன் இருக்கணுமோ அந்த அளவு தான் வச்சிருக்காங்க கரெக்டா. மீதிப்படி வந்து அவரோட எமோஷனல் சீன்லாம் பக்காவாக பண்ணிருக்காரு. ஏன்னா நம்ம காமெடியெல்லாம் பார்த்துருக்கோம். அவரை காமெடி வந்து எமோஷனல் பண்ணா டக்குன்னு வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இது அந்த மாதிரி இல்லை, ரொம்பவே நல்லா இருக்கு.
படம் நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்கு. அப்புறமா சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. யுவன் சங்கர் சார் பாட்டு நல்லா இருக்கு.
பாலா நடிப்பு நல்லா இருக்கு. அப்புறமா காந்தியா நடிச்சால அவர் நடிப்பு வேற லெவலா இருக்கு. அந்த பண விஷயம் வந்து அது ரொம்ப இதுவாயிருந்துச்சு. பணம் எவ்வளோ கஷ்டம், ரெண்டாயிரம் ரூபாய் மாத்திரம் டைம்ல என்ன மாத்திரம் மற்றபடி நேச்சுரலா நடிக்கிறாப்புல தான் இருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி நிறைய படம் கொடுத்துருக்காரு
போக போக இன்னும் வந்துடும். ஏன்னா இவங்கெல்லாம் வரணும் மக்களை. நான் இப்போ ஃபோன்லயே நம்ம எல்லாமே படம் பார்த்துடுறோம். எடுத்து ஓப்பனாக பார்த்தா ஃபோன்லயே நம்ம நம்ம ஃபோன்லயே இருபத்தஞ்சி படம் முப்பது படம்லாம் இருக்கும். தமிழ் படம், இங்கிலீஷ் படம் எல்லாமே பார்ப்போம். தேட்டரில் சில படங்கள் வந்து இந்த மாதிரி மக்களுக்காக கஷ்டப்படுறவங்க அவங்க நம்ம நம்ம தேட்டரில் தான் வந்து பார்க்கணும். படம்னாவே தேட்டரில் தான் வந்து பார்க்கணும். மக்களுக்காக உழைக்கிறவங்களுக்கு தேட்டரில் வந்து பார்த்தா தான் நல்லா இருக்கும். ஆ நல்லா தான் இருந்துச்சு. பேரிங்கு எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. இன்னும் போக போக இன்னும் சூப்பராக வந்துடுவாரு.
இவருக்கு.
ஓரளவுக்கு ஓடினா போதும். பிளாக் பஸ்டர்லாம் எதுக்கு? ஓரளவுக்கு ஓடினாவே போக போக வந்துடுவாரு. ஃபர்ஸ்ட் படமே பிளாக் பஸ்டர்லாம். ஆனால் டேரக்டர் செம்ம டேரக்டர், கதை கரெக்டாக எடுத்துக்கிறாரு, செம்மையாக எடுத்துக்கிறாரு. சூப்பராக தான் இருக்கு படம். பார்க்கலாம்.
பாலாவோட ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தெரியல, நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த பாலாஜி சக்திவேல் சாரோட ஆக்டிங் சரியான ஆக்டிங். கடைசி கிளைமேக்ஸ் கொஞ்சம் ரொம்ப சோகமா முடிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நல்லா லிட்டரலி அழுதுகிட்டேன். முக்கியமாக அந்த யுவன் சாங் அது லாஸ்ட்ல நல்லா கிளிச்சிங்காக இருந்தது. ஹீரோனி பக்கா, டேரக்டர் பக்கா, மியூசிக் நல்லா படத்துக்கு ஆப்டாக இருந்தது. ஆனால் பாலா வந்து ஃபர்ஸ்ட் படம் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. ஆல்ரெடி பத்து படம் பண்ண மாதிரி இருக்கு. அந்த ஆக்டிங் நார்மலாக இருக்கு. காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. டைமிங் அவுட்டெல்லாம் கரெக்டாக இருக்கு. படம் பார்க்கலாம். குடும்பங்கள் பண்ணாலும் வெற்றி. நல்லா.
நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட பார்க்குற மாதிரியான படம், ஜாலியாக பார்க்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. ஒரு ப்ராப்பரான ஒரு லவ் ஸ்டோரி. அதாவது ஒரு ட்ரைலர் கூட சொல்லுவாங்க, வயசாச்சு எதிராக ஒரு லவ் ஸ்டோரின்ற மாதிரி கேட்பாங்க. சத்தியமா சொல்றேன், எல்லாருமே பார்க்குற மாதிரியான செம்ம ஜாலியான படம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்ணாடி வேற லெவல்ல படம் சூப்பரா இருக்கு படம். எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க, சூப்பரா எடுத்திருக்காங்க. எல்லாம் சீனியர் ஒரு பாலா சக்திவேல் சார், அர்ச்சனா மேடம் எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஆடியன்ஸ் வரும். அவர் வந்து ஆல்ரெடி ஆடியன்ஸை வெளியில சம்பாதிச்சிட்டாரு.
ஆ
இதை வந்து படத்துல படத்துல உண்மையிலுமே அவங்க உழைப்புக்கு ஏற்ற வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா வேற லெவல் நடிச்சிருக்காங்க. அமுதவானா இருக்கட்டும், பாலாவா இருக்கட்டும், பாரதி சக்திவேல் சீனியர் அவங்க, அர்ச்சனா மேடம் எல்லாருமே வேற லெவல் நடிச்சிருக்காங்க. படம் போர் அடிக்காம சூப்பரா போகுது. நிச்சயமா அது ஒரு வெற்றி அடையும். ஒரு முதல் படமே வெற்றி அடையும். பாலாக்கு ஒரு நல்ல ஒரு படம் கண்டிப்பா எல்லாரும் நல்லா தரவா என்ஜாய் பண்ணலாம். எல்லாரும் நல்லா
படத்துல என்ன மெசேஜ் நான் சொல்ல வராங்க?
மெசேஜ் வந்து ஒரு கஷ்டப்படுறவன் எப்படி வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேற வரான், எது முக்கியம் வாழ்க்கையில, அன்பு வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து புரிய வைக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி அன்பா இருக்கணும், லவ்வா இருக்கணும், இந்த குடும்பத்துல எப்படி ஒவ்வொருத்தருக்கும் அனுசரிச்சு போகணுன்றத ஒரு மெசேஜா சொல்லியிருக்காங்க. உண்மையிலுமே நல்லா இருக்கு. நாங்க எல்லாம் என்ஜாய் பண்ணோம். தொடர்ந்து
சூப்பரா இருந்ததுப்பா.
பாலாவோட ஃபர்ஸ்ட் படம், ஃபர்ஸ்ட் படம்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஹீரோவா ஏதோ ஃபர்ஸ்ட் படம் பண்றாரு. ஆடியன்ஸ் அவங்க எல்லாம் எப்படி வரவேற்கிறாங்க? ஏன்னா பாலா, கேபி பாலா வந்துட்டு சின்ன திரையில இருந்து பெரிய திரை வந்திருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாலா வந்து கேபிஒய்ல தான் நம்ம பார்த்துருக்கோம். அதுல வந்து வெறும் காமெடி தான் பண்ணி பார்த்துருக்கோம். இதுல வந்து அவர் ஒரு ஆக்ஷன் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் காமெடி பண்ணியிருக்காரு, டான்ஸ் பண்ணியிருக்காரு. ஆளினால பார்த்துருக்கோம். பாலா கண்டிப்பா அவ்வளோ அருமையா பண்ணியிருக்காரு. கடைசி சீன்லலாம் அவரு டான்ஸ் ஒரு டான்ஸ் டெத்தில் ஆடுறாரு. அவர் அழாம நம்மள ஆடுறதை வச்சு அழ வைக்கிறாரு. நான் லாஸ்டா அழ அழுதுட்டு தான் வெளில வந்தேன். அதே மாதிரி அந்த பிபி ஒரு பாட்டு பாட்டுக்கு வந்து குழந்தைங்கல இருந்து வயசு பிள்ளைங்களாம் எழுந்து ஆடுனாங்க. அந்த அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. பாட்டு இசை சூப்பரா இருக்கும். யுவன் சங்கர் ராஜா வந்து அந்த சாங் போடும் போது நம்மள மீறி கண்ணுல இருந்து தண்ணி வரும். அவர் ஏற்கனவே மெலோடி சாங்ஸ் பயங்கரமா இருக்கும். ஏன்னா நான் பாலா வந்து இந்த அளவுக்கு நடிப்பாரு அப்படின்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏதோ இப்போ அவரோட நல்ல மனசுக்காக தான் நாங்களாம் பார்க்க வந்தோம். பட் இப்போ படம் வந்து அவர் ரியல் ஹீரோ ஏற்கனவே. அவர் இப்போ வந்து படத்துலயும் ஹீரோவா டெஃபினட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹீரோவா ஆயிட்டாரு. அவர் ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு சொல்லி நிறைய இதுல பார்த்தேன். ஹீரோயின்ஸ்லாம் கண்டிப்பா இந்த படத்தை வந்து அவங்க பார்க்கணும். பார்த்து கண்டிப்பா அவங்க வருத்தப்படுவாங்க. நாங்க நினைக்கிறோம் மிஸ் பண்ணிட்டோமே ஒரு நல்ல ஹீரோவை அப்படின்னு கண்டிப்பா கஷ்டப்படுவாங்க. இனிமே அவர் பெரிய லெவல்ல வருவாரு, வந்துருவாரு அப்படி இதை பார்த்து நிறைய அவருக்கு ப்ராஜெக்ட் வரும். நாங்க நினைக்கிறோம். அவர் நல்லா இருக்கணும். நான் இன்னைக்கு காலையில கூட நூத்தி எட்டு சுத்து கோவில சுத்திட்டு அவர் படம் ஓடணும்னு வேண்டிட்டு தான் வந்திருக்கேன். கண்டிப்பா ஓடும், ஓடணும். இந்த மக்களோட அவருக்கு வந்து படம் எல்லாத்தையும் மீறி மக்களோட சப்போர்ட், எங்களோட சப்போர்ட் நிறைய இருக்கு. நிறைய உதவிகள் பண்றதை நாங்க தினம் தினம் பாக்குறோம். அதனால கண்டிப்பா அவரோட படம் நூறு நாள் ஓடணும், ஓடணும். அதுதான் என்னோட மிகப்பெரிய ஆசை. கடவுளையும் வேண்டிக்கிறேன்.
நன்றி.
Thank you sir.
இந்த படத்தை பார்க்க மறக்காதீங்க. சூப்பரான படம், செம்ம ஃபேமிலி படம், செம்ம காமெடி படம், செம்மையான படம். பாலாண்ணா சூப்பரா பிச்சுட்டாரு. ரியலா இருக்கு, வேற மாதிரி இருக்கு. அடுத்த சினிமாக்கு சூப்பரான ஹீரோ பாலாண்ணா தான். எதுவும் லேக் இல்ல படத்துல, சூப்பரா இருக்கு. அன்புதான், ஃபுல்லா அன்புதான். அவர் எப்படி ரியலா இருக்காரோ அது மாதிரி தான் படம் இருக்கு. ரியலா என்ஜாய் பண்ணி பாருங்க. செம்மையான படம், சூப்பரான படம், பக்காவா இருக்கு. தெரிச்சிச்சு, ரத்தம் ஊத்துச்சு, அந்த மாதிரி படம். சூப்பரான படம். இந்த படத்தை பாருங்க, மறக்கவே மறக்காதீங்க. இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க. மக்கள் சப்போர்ட் கொடுக்கணும் பாலாண்ணாக்கு. ஏன்னா நம்மளுக்காக தான் அவ்வளவு பண்றாரு. மக்கள் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். பாலாண்ணா சப்போர்ட் பண்ணுங்க. என்ஜாய் பண்ணி பாருங்க.
ப்ரோ ப்ரோ படம் எப்படி பாலா எப்படி பண்ணிருந்தாப்புல?
படம் வேற லெவலுங்க. பெஸ்டா என்ஜாய் பண்ணி பாருங்க. மக்களுக்காக பாலாண்ணா, நம்மளுக்காக பாலாண்ணா.
ஹீரோ ஹீரோவா எப்படி பண்ணிருக்காரு பாலா?
சூப்பர் அண்ணா, செம்மையா பண்ணிருக்காரு. வேற லெவல்ல இருக்கு படம்.
வேற மாதிரி வேற மாதிரி
காமெடி, ஃபைட்டு, சீட்டு எல்லாம் மாசு, வேற மாதிரி மாசு. என்ன மாசம் இல்லையா? மாசு.
பாலாவ பாலாவ முகத்தை பார்த்து இவனா ஒரு ஹீரோவா அப்படின்னு கிண்டல்லாம் பண்ணிருக்காங்க. அதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ற மாதிரி இருக்கு?
அதெல்லாம் படத்தை பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்க. படத்தை பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்க.
படத்தை பார்த்துன்னு சொல்ல சொல்லு.
ஹீரோ போய் பார்க்க சொல்லு யாரா இருந்தாலும்.
ஏய், யாரு இருந்தாலும் பார்க்க சொல்லு, பார்த்துன்னு சொல்ல சொல்லு.
பாலா பெஸ்ட்ன்ற.
பாலா பெஸ்ட்.
தலைவா, நார்மல் லைஃப்ல ஒரு ஹீரோ. இப்ப இந்த ஹீரோ படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் போய் பாரு தலைவா, போய் பாரு. எல்லா மக்களும் டிக்கெட் கிராம் நின்னுக்கிறாங்க.
எது உண்மையா அழுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப கிளைமேக்ஸ் சூப்பரா இருந்தது.
வேற மாதிரி இருந்தது கிளைமேக்ஸ்.
படம் எப்படி இருக்கு சொல்லுங்க. படம் எப்படி இருந்தது?
அதாவது உண்மையான காதல், உண்மையான காதல்
அந்த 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 பேர் எப்படி இருந்தது?
போய் பாரு, பக்காவா காமிச்சாப்ல.
டைரக்டர் காந்தியா காந்தியா பண்ணிருக்காரு.
டைரக்டருக்கு ஒரு வாட்ஸ்அப், எல்லாருக்கும் ஒரு வாட்ஸ்அப்.
அவர் எப்படி பண்ணியிருந்தாரு?
சூப்பரா இருந்தது. அந்த கார்த்திக் ஏத்த மாதிரி சூப்பரா கேரக்டர் பண்ணியிருந்தாரு.
அவரும் நல்லா பண்ணியிருந்தாரு.
எல்லாரும் நல்லா இருந்தது. படமே சும்மா செதுக்கி இருக்காங்க. இந்த படத்தை பார்க்க மறக்காதீங்க, கண்டிப்பா பாருங்க.